Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் ஞானசிவனே ஞானாவதாரமாவது. இப்படி இரண்டு ரூபமாக பார்க்கும்போது ஈஸ்வரன் தான் முக்கியமாக ஞானம் தருகிறவன். இதற்கு இன்னின்ன சுவாமியிடம் போய் என்று சொல்லும்போது ஆரோக்கியத்திற்கு சூரியன் மாதிரி ஞானத்திற்கு ஈஸ்வரனிடம்தான் போகச் சொல்லியிருக்கிறது. ஆரோக்கியம் பாஸ்கராத் இச்சேத் ஞான தாதா மகேஸ்வரக. ஞானந்தான் சாஸ்வதமான மோட்சத்தை தருவது. முடிவிலே என்னை சரணடை என்றபோது உன்னை எல்லா பாவத்திலிருந்தும் விடுவிக்கிறேன் என்று சொல்லி விட்டுவிட்டார். ஆனால் அதற்கு முன் ஈஸ்வரனை சரணடை என்றவர் அவனுடைய அனுகிரகத்தினாலே பரமசாந்தமான சாஸ்வத ஸ்தானத்தை அடைவாய் என்கிறார். அந்த ஸ்தானம்தான் ஞானத்தினால் பெரும் மோட்சம். தத் பிரசாதத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்யசி சாஸ்வதம். விஸ்வரூப யோக தரிசனத்தின் போது ஈஸ்வரன் ருத்ரனாகச் செய்யும் சம்ஹாரத்தை தம்முடையதாகவே காட்டியவர் முடிக்கிற அத்தியாயத்தில் அவன் தட்சிணாமூர்த்தியாக இருந்து செய்யும் ஞான மோட்ச பிரதானத்தை சொல்லி இது அவனுக்கே ஆன காரியம் என்று கொஞ்சம் வித்தியாசப்படுத்தினார் போல் காட்டினார். இப்போது 72 துர்மதங்கள் கிளம்பிய போது இப்படி கொஞ்சம் பிரிந்தாற் போல ஞானத்துக்கு என்றே இருக்கும் ஈஸ்வராவதாரமாகவே சம்பவிக்கட்டும் என்று நினைத்தார். ஆனால் இவர் சம்பவாமி யுகே யுகே என்று சொன்னதற்காக அவர் அவதாரம் செய்து அவஸ்தையெல்லாம் படுவார் என்றால் இரண்டும் ஒன்றுதான் என்று ஆகிறது. ஞானத்துக்காக அவதாரம் என்றால் கிரீட குண்டலமும் கௌஸ்துபமும் பீதாம்பரமுமாக தர்பார் நடத்தும் தாம் போவதை விட ஒரே சடையும் முடியுமாக சமஸ்தானத்தில் வஸ்திரத்தை எல்லாம் அவிழ்த்து போட்டுவிட்டோ அல்லது ஆலமரத்தின் கீழேயோ கண்ணை மூடிக்கொண்டு உட்கார்ந்திருப்பவர் போவதுதான் பொருத்தம் என்று நினைத்தார். நாம் தான் இவ்வளவு அவதாரம் எடுத்தாச்சே, அவர் மட்டும் ஏன் சும்மா உட்கார்ந்து கொண்டிருக்க வேண்டும், சிவனேன்னு உட்கார்ந்திருக்கிறது என்று பேர் வாங்க வேண்டும். இந்த தடவை அவர் போகட்டும், நாம் ஒன்றுமே செய்யவில்லை என்றில்லாமல் அவருடைய காரியத்தில் கொஞ்சம் சகாயம் செய்வதற்காக அம்ச ரூபத்தில் அவருக்கு ஒரு சிஷ்யராக வேண்டுமானால் போகலாம் என்று நினைத்தார். ஆச்சாரியாளுடைய 4 முக்கிய சிஷ்யர்களில் ஒருவரான பத்மபாதாச்சாரியாலை மகாவிஷ்ணுவின் அம்சம் என்று சங்கர விஜயங்களில் சொல்லியிருக்கிறது. பரமசிவனுக்கு ஈசானன், ஈஸ்வரன், சதாசிவன் என்றெல்லாம் பேர். ஸ்ருதியிலேயே சகல வித்யைகளுக்கும் தெய்வம் ஈசானன், சர்வ பூதங்களுக்கும் அவனே ஈஸ்வரன் என்றெல்லாம் சொல்லி அவன் எனக்கு மங்கள சிவமாக இருக்கட்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு அப்படிப்பட்ட சதாசிவனை ஓம்காரமான ஆத்மஸ்வரூபமாக அத்வைத பாவனையில் அனுசந்திப்பதோடு முடித்திருக்கிறது. ஈஸ்வர சர்வபூதானாம் என்று இங்குள்ள ஸ்ருதி வாக்கியத்தையே தான் பகவானும் கீதையில் அப்படியே ரிப்பீட் பண்ணியிருக்கிறார். சர்வ வித்யைகளுக்கும் அவனே அதிபதி என்றும் இங்கே வருவதால் அவன் தானே உபதேச குருவாக அவதரிக்க வேண்டியவன். தந்திர சாஸ்திரங்களையும் மந்திர சாஸ்திரங்களையும் இன்னும் அநேக திவ்ய உபாக்கியானங்களையும் பார்த்தால் கூட பரமேஸ்வரன் தான் அந்த தந்திரத்தையோ மந்திரத்தையோ உபாக்கியானத்தையோ அம்பாளை முன்னிலைப்படுத்தி உபதேசித்தவன் என்று இருக்கும். இந்த வித்யைகளுக்கெல்லாம் மேலே இருப்பது அத்வைத வித்யை. அந்த வித்யை வெறும் புஸ்தகமோ மந்திரமோ இல்லை, அதுவே அனுபவம். தன்னில் தானாக இருக்கிற ஒரே சத்திய அனுபவம். அப்பேற்பட்ட அத்வைத வித்யையும் அந்த சிவன்தான் என்றே குறிப்பாக சொல்லியிருக்கிறது. அகம் பிரம்மாஸ்மி, நானே பிரம்மம் என்கிற மாதிரியே சிவோகம், நானே சிவன் என்று தியானம் செய்கிற வழக்கம் இருக்கிறது. மாண்டூக்கிய உபனிஷத்திலும் சிவம் அத்வைதம் என்றே இருக்கிறது. அதனால் அத்வைத வேதாந்தத்துக்கான ஆச்சாரிய புருஷர் பரமசிவனின் அவதாரமாய் இருப்பதே பொருத்தம் என்று தெரிகிறது. குரு சகல அறிவும் நிரம்பியவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சர்வஞனாக பரமசிவனையே நிகண்டுவிலும் அமரகோச அகராதியிலும் சொல்லி இருக்கிறது. கிருசானுரேதா சர்வஞோ தூர்ஜடீர் நீலலோகித. மற்ற புஸ்தகங்களில் பரமசிவனை ஞானாச்சாரியானாக சொல்லியிருப்பது இருக்கட்டும், அவதார ஆச்சாரியால் என்ன சொல்லியிருக்கிறார்? அவர் சொல்வதற்கு தனியான மதிப்புண்டல்லவா? குரு யார், ஞானம் தருவது யார் என்று அவர் எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா? சொல்லியிருக்கிறார். பரச்னோத்திர ரத்ன மாளிகாவில் இந்த கேள்விகளையும் போட்டு பதில் சொல்லியிருக்கிறார். கோஹி ஜகத்குரு உக்த ஜகத்குரு என்று சொல்லப்படுவது யார் என்றே அதில் ஒரு கேள்வி. வெறும் குரு இல்லை, ஜகத்குரு. ஜகத்குரு என்றாலே இப்போது ஆச்சாரியாலைத்தான் நினைத்து கொள்கிறோம். அவருக்கு முந்தி அந்த பட்டம் வாங்கினவர் கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும் என்றே 8 அடியும் முடிவதாக அவர் மேலே ஒரு அஷ்டகம் இருக்கிறது என்று சொன்னேன். ஆனால் இங்கே ஆச்சாரியால் கோஹி ஜகத்குரு ருக்த என்று கேட்டுவிட்டு என்ன பதில் கொடுக்கிறார்? சம்பு சம்பு என்று சொல்லப்படும் சிவன்தான் என்கிறார். அந்த சம்புதான் இந்த சங்கரர் ஆனார். அவரே இப்படி சொல்கிறார். சிவன்தான் குரு என்பதை மேலும் உறுதிப்படுத்தும் விதத்தில் அடுத்த கேள்வியும் பதிலும் கொடுத்திருக்கிறார். ஞானம் குத, ஞானம் எவரிடமிருந்து கிடைக்கும்? சிவா தேவ, சிவாத் ஏவ, சிவனிடமிருந்துதான். ஞானாச்சாரிய அவதாரம் பரமசிவனுடையதாகத்தான் இருக்க வேண்டுமென்று தெளிவாகிவிட்டதல்லவா? மொத்தத்தில் விஷயம் என்னவென்றால், பரமாத்மாவின் சங்கல்பப்படி இதுவரை அதன் ஒரு ரூபமான மகாவிஷ்ணுவிடமிருந்து அவதாரங்கள் ஏற்பட்டார் போல இப்போது இன்னொரு ரூபமான பரமேஸ்வரனிடம் இருந்து ஒரு அவதாரம் நிகழ வேண்டுமென்று நிச்சயமாயிற்று. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், வேல்மாறல் பாராயணம் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.